நீங்க பார்க்கறது கமலமுனி ஜீவசமாதி. பாருங்க, அவர் முகத்தை காட்டுறேன். கமலமுனி இங்கே தான் சீவசமாதியாக ஆகுனது ஒரு ஐதீகம் இருக்கு. இதுக்குள்ளார தான் அந்த ஐயா சீவசமாதியாக இருக்கிறாரு. இந்த சீவசமாதி இருக்கிற இடம் வந்து திருவாரூர்ல தியாகராஜ பெருமான் உள்ள இருக்கிறாரு கமலமுனி சீவசமாதி. இங்க இருக்க அந்த புகைப்படம் வந்து அவர் பூஜை பண்ண லிங்கம் தான் இங்க இருக்கிறது. அவர் கமலமுனியே பூஜை பண்ண லிங்கம் இங்க இருக்கிறது. அதனால இந்த கமலமுனியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வைப்ரேஷன் உள்ள இடம். கமலமுனியில 18 சித்தர்கள் வாழ்ற இடம்தான் இந்த ஒரு முக்கியமான சீவசமாதி. சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள்லாம் வாழ்ந்து இருந்து தான் இந்த ஆலயத்தை நிமித்துறாங்க, அதாவது கட்டப்படுறாங்க ராஜா காலத்துல. அவங்கெல்லாம் இல்லாம தோண்ட முடியாது மனசுக்குள்ள. அந்த மாதிரி கமலமுனியை பொறுத்த வரைக்கும் இங்க சீவசமாதியா உள்ள இடம்தான் திருவாரூர்ல தியாகராஜ பெருமானோட பகுதியில் இருக்கிறாரு உள்ளார. அதனால சங்குநாதம் முடிக்க போறேன். சங்குநாதம் கமலமுனி. அதனால இந்த லிங்கத்தை பார்க்கணும்னா திருவாரூர் தியாகராஜ பெருமான் கோவில்ல தான் இந்த கமலமுனி சீவசமாதி இருக்கிறது. யார் எங்க இருந்தாலும் திருவாரூருக்கு வந்தாலே நீங்க இவரை வந்து பார்க்கலாம். கமலமுனியை பார்க்கணும்னா நம்ம வந்து திருவாரூர் கோயிலுக்குள்ளதான் இருக்கு. அதனால மாரிமுத்தாயா எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை எதுக்கு தெரியப்படுத்துறேன்னா, உங்களுக்கு ஒவ்வொரு சித்தர்களும் இல்லாத கோயிலே கிடையாது. சித்தர்கள் பெருசா கடவுளை பெருசான்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். கடவுள் நமக்குள்ள இருக்காரு, சித்தர்கள் வெளியே இருக்காங்க, நம்ம குருமார்களா இருக்காங்க.